Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. பாண்டிச்சேரியை சேர்ந்த ஈஸ்வர் அங்கே வந்து செல்ஃபோன் கடையும் ஃபேன்சி ஸ்டோரும் வச்சுருக்காரு. நல்ல வியாபாரம், வருமானத்துக்கு குறைச்சல் இல்லை. அவர் வந்து இப்போ நண்பர்கள் அதிகம் அவருக்கு. ஆண்கள் பெண்கள்னு ப நண்பர்கள் அதிகம். பெரும்பாலும் கஸ்டமர்கள் வந்து இப்போ கஸ்டமர்கள் வந்து வாங்க வர்றவங்க அதுக்கப்புறம் நண்பர்களாக மாறிடுவாங்க. அந்த அளவுக்கு அவர் எல்லாருக்கிட்டேயும் ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டு பேசுவார், பழகுவார், குடும்ப விஷயமெல்லாம் பேசுவார். அதனால் அவருடைய கேரக்டர் எல்லாருக்கும் பிடிச்சி போய் ரொம்ப பழ நெருக்கமாக பழகுவாங்க. அந்த வகையில் நண்பர்கள் வட்டம் பெருசு அவருக்கு. தீபாவளி, கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல் அப்படின்றது எல்லா பண்டிகைகளும் சிறப்பாக கொண்டாடுறது வழக்கம் அவருக்கு உண்டு. அதாவது ஈஸ்வருக்கு. அதுலேயும் குறிப்பாக வந்து நியூ இயர் வந்து சொல்கிறது தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இது. அதுக்கு வந்து பாண்டிச்சேரியிலே இருக்க முக்கியமான ஒரு ஹோட்டலில் ஒரு பார்ட்டி ஹால் புக் பண்ணிக்குவார். புக் பண்ணிவிட்டு அதில் வந்து நண்பர்களுக்கு நூறு பேருக்கு மட்டும் அழைப்பு விடுப்பார். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் உண்டு. அதில் மது உண்டு. பாண்டிச்சேரியில் மது அருந்துறதுன்றது சாதாரணமான விஷயம். அதோட மதுவோட விருந்தும் தடபுடலாக நடக்கும். சரியாக பன்னெண்டு மணி ஆன உடனே வந்து கேக் வெட்டி ஹாப்பி நியூ இயர்னு சத்தமாக சொல்லி எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லுவார் இவர் ஈஸ்வர். அது வந்து அவர் தொடர்ந்து சில ஆண்டுகளாக கடைபிடிக்கிற ஒரு சம்பிரதாயம்னு தான் சொல்லணும். ஈஸ்வருடைய ப பார்ட்டியில் கலந்துக்கிறதுக்குன்னு சில பேர் ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து ப்ரெசன்டேஷனும் கொடுப்பாரு. அவர் மனசுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. இந்த கொண்டாட்டம் விடிய காலையில் மூணு மணி வரலும் நடக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் தள்ளாடிக்கிட்டு ஓரளவுக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்துருவாங்க.
இந்த வகையில் போன வருஷமும் ஏற்பாடு பண்ணியிருந்தார். அதாவது விருந்துக்கு ஹோட்டலில் ரூம் பார்ட்டி ஹால் புக் பண்ணி எல்லாம் ரெடியாக இருந்தது. வழக்கம் போல் நடந்துக்கிட்டு இருக்குது. டிம் லைட்டு, மிதமான ஒரு லைட்டு, இருளும் இல்லை ஒளியும் இல்லைன்ற மாதிரி ஒரு கட்டம். அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு இருளான சூ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த பார்ட்டி ஹாலில் ஒரு ஆவி உருவம் ஒன்று தெரியுது. பளிச்சுன்னு சில வினாடிகள் தெரியுது, மறைஞ்சு போகுது. அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து சில வினாடிகள் தெரியுது, மறைஞ்சு போகுது. ஈஸ்வர் அதை பார்த்துட்டு கொஞ்சம் பயந்துட்டார். அவர் இயற்கையாகவே வந்து கொஞ்சம் பயந்தாங்கொள்ளின்னு தான் சொல்லணும். பணம் இருக்கிற தைரியத்தில் இது மாதிரிலாம் பண்ணுறாரு தவிர இருட்டில் தனியாக போகிறதுக்கெல்லாம் பயப்படக்கூடியவர் தான். இருந்தாலும் அவர் க இதை பார்த்த உடனே கொஞ்சம் பயந்துட்டார். யாருக்கிட்டேயும் சொல்கிறதா வேண்டாமான்னு ஒரு குழப்பம் அவருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நண்பர் வந்து கேட்குறாரு, ஏன்பா ஒரு மாதிரி ஆகிட்ட, வந்த சந்தோஷம் இப்போ இல்லையே அப்படின்னும்போது அவர்கிட்ட மட்டும் சொல்கிறாரு, அங்கே பாரு, அங்கே ஒரு உருவம் தெரியுது பாருன்றார். நடந்தது சொல்கிறாரு. அவர் திரும்பி பார்க்குறாரு, வெயிட் பண்ணி பார்க்குறாரு, ஒன்றுமே தெரியல. இவருக்கு மட்டும்தான் காட்சி கொடுக்குது அது, அந்த உருவம். உடனே என்ன சொல்கிறாரு, வேண்டாம், இங்கே ஏதோ ஆவி நடமாட்டம் இருக்குது அப்படின்னு நிர்வாகத்துக்கிட்ட சொல்லி கார்டனில் எங்களுக்கு போய் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. கார்டனில் அதே மாதிரி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் இவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. அங்கேயும் அதே மாதிரி இருளும் அந்தி சந்தி வேலை மாதிரி ஒரு இருள் அங்கேயும் தெரியுது அந்த ஆவி உருவம் இவர் கண்ணுக்கு. தெரிஞ்ச உடனே என்னடா இது, அங்கே தான் நடமாடுதுன்னு பார்த்தா இங்கேயும் வந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இன்னும் கொஞ்சம் பயந்துட்டார். மூட் அவுட் ஆகிற மாதிரி ஆயிட்டார். இருந்தாலும் பன்னெண்டு மணி ஆச்சு, எல்லோரும் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லி வாழ்த்துக்கள் பரிமாறிக்கிட்டாங்க. இவருக்கு வந்து கேக்கு ஊட்டி விட்றாங்க, இவர் சில பேருக்கு ஊட்டி விட்றாரு. அந்த மாதிரி சந்தோஷமாக போனதில் கொஞ்சம் மறந்து போச்சு இந்த ஆவியை பற்றி, கொஞ்சம் சிந்தனை மறந்து வேறு திசையில் திரும்பிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு வர்றாரு, டூ வீலர் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தால் அங்கேயும் இவருக்கு கா காட்சி கொடுக்குது. கொஞ்சம் பயந்துட்டார். இந்த ஆவி தன்னை மட்டுமே டார்கெட் பண்ணி எங்கே போனாலும் பின்தொடருது அப்படின்னு புரிஞ்சுக்கிறார். காலையில் எப்போ விடியும்னு காத்திருந்து நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த டேட்டுக்கு நேரில் வந்துட்டார். அவர் சொன்ன விஷயங்கள் தான் நான் பேசுனது.
அவரை வந்து சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். மகனே பயந்துட்டியா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சாமி, எப்படி பயப்படாமல் இருக்கிறது? ஆவி திடீர்னு எனக்கு மட்டும் தெரியுது, எங்கே போனாலும் வருது, பயப்படாமல் எப்படி இது இருக்கிறது அப்படின்றார். ஒன்றும் இல்லை, உன்னுடைய நண்பன் தான் அது, உனக்கு தெரிஞ்ச ஆத்மா தான் அப்படின்னார். உனக்கு எதுவும் கெடுதல் பண்ணுறதுக்கு வரல, உனக்குன்னு வாழ்த்து சொல்ல வந்திருக்கு, நீ எதற்காக இந்த விழா கொண்டாடின அப்படின்னார். ஹாப்பி நியூ இயர் பார்ட்டி கொண்டாடுறது வழக்கம், எனக்கு வருஷா வருஷம் செய்வேன், அந்த மாதிரி தான் இது பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச ஆத்மானா யாருங்க அப்படின்னார். அது உங்ககிட்டே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விடுகதை மாதிரி கேள்வி கேட்டார். உங்களுடைய நண்பர்கள் குழுவில் சமீபத்தில் இற உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போனது யார்? மாற்று மதத்தை சேர்ந்தவர், நீயே முடிவு பண்ணிக்கோ, கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னார். அப்படியே யோசனை பண்ணவர், டேவிடுன்னு ஒருத்தர் இறந்து போயிட்டாருங்க, கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவர், நீங்கள் சொல்கிறது அவராக இருக்குமோ அப்படின்னார். நீ அந்த ஆவி உருவத்தை ஒரு தடவை மனசில் நினச்சிக்கோ அப்படின்னார் சித்தர். நினைச்சார். உடனே வந்து உன்னுடைய நண்பன் உருவத்தை நினச்சிக்கோ அப்படின்னார். நண்பனை நினச்சார் அவர். சந்தேகம் இல்லாமல் இந்த ஆத்மா தான் தான் வந்து இந்த விழாவில் இல்லையே, அதற்குள்ளே நம்ம இறந்துட்டோமே அப்படின்னு நினச்சி உனக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு வருது, எங்கே போனாலும் பின்தொடருது, வேறு ஒன்றும் இல்லை, அது உனக்கு நல்லது செய்கிறதுக்கு தான் வந்திருக்கு, நீ தான் பயந்துட்ட அப்படின்னாரு. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அசடு வழிஞ்சார் அவர். இருந்தாலும் ஆவியாக வர வந்தால் பயம் இல்லாமல் எப்படிங்க இருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டார். அதுக்கு நான் என்ன பண்ணணுங்க அந்த நண்பனுக்கு அப்படின்னார். நீ அவங்க வீட்டுக்கு போயிட்டு மெழுகுவர்த்தி ஏற்றி அந்த படம் இருக்குமா, மாட்டியிருப்பாங்க இல்லையா, மாலை போட்டிருப்பாங்க, அவங்க வீட்டில் போயிட்டு நீ மெழுகுவர்த்தி வெளியிலேருந்து வாங்கிட்டு போய் கேக்கு வாங்கிட்டு போய் அந்த நியூ ஹாப்பி நியூ இயர்னு பொறித்து அந்த கேக்கு ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு போய் அந்த படத்துக்கு எதிர வச்சு நீ மெழுகுவர்த்தி ஏற்றி ஹாப்பி நியூ இயர் டேவிட் அப்படின்னு சொல்லிட்டு புத்தாண்டு வாழ்த்து சொல்லணும். சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அங்கே கேக்கு வெட்டி சாப்பிட்ணும். அந்த படத்துக்கு கொஞ்சம் தனியாக எடுத்து வைக்கணும் ஒரு தட்டில். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீ கொடுக்கணும். எல்லோரும் சாப்பிட்டாங்கன்னா மகிழ்ச்சியாக ஆகிட்டாங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், உன்னை தொந்தரவு பண்ணாது, வராது அப்படின்னாரு. அவர் அதே மாதிரி செய்கிறேன்ட்டு போய் செய்தார். அதுக்கப்புறம் பார்ட்டி இந்த வருஷம் பார்ட்டியில் தான் தெரியும், ஆனால் ஒன்றும் காட்சி கொடுக்கல, அதுக்கப்புறம் நான் பார்க்கலன்னு சொன்னார்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிக்கு எப்படி இருந்தாலும் கொண்டாடுவார் அவர். ஏதாவது இப்போ அந்த டேவிட் மீண்டும் வந்தால் நான் தகவல் தெரிவிக்கிறேன் நம்ம நேயர்களுக்கு. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இறந்து விட்டார்ன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவருடைய ஆத்மா எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கும் ஆவல் இருந்தது. பொதுவாகவே வந்து கர்ம காரியங்கள் முடிகிற வரலும் அந்த ஆத்மா இல்லத்தில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் சித்தர் ஐயா. அதுக்கப்புறம்தான் அவங்களுடைய நிலை வந்து நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவார். நான் இருந்தாலும் ஆவலாக கேட்டேன். நான் கேட்கும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுது. அவர் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் பண்ணியிருக்காரு, பல நல்ல காரியங்கள் நடந்திருக்கு. அது அதுக்கு தான் வந்து அவருக்கு சேர்ந்த கூட்டம், இறுதி அஞ்சலிக்கு வந்த கூட்டம் அதுக்கு பிறகு வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வரலும் கூட்டம் அந்த ச சமாதி அவர் அடக்கம் பண்ண இடத்துக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றாந்தேதி வரலும் வந்து அனுமதிக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய சடங்குகளெல்லாம் இருக்குது அப்படின்னு குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க. அது வரையிலும் வர்றது தானாக சேர்ந்த கூட்டம்னு தான் சொல்லணும். விஜயகாந்த் ஒரு நல்ல மனுஷன்றதுக்கு இந்த கூட்டம்தான் ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லணும். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் நோய்வாய்ப்பட்டார் அப்படின்றது ஒரு ச கேள்வி வருது. சில பேர் வந்து யூடியூப்லேயே போட்டிருக்காங்க, சூன்யம் பில்லி சூன்யத்தினால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டார் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பில்லி சூன்யமெல்லாம் அவருக்கு வைக்கப்படலை. உடல் நோய் தான் வந்தது. அதாவது உடலால் செய்த தவறுகளை இறுதி காலத்தில் அனுபவிச்சிட்டார் அவர். அந்த கர்மாவை கழிச்சிட்டு போயிட்டார். ஆத்மா நல்ல நிலையில் இருக்குது. இப்போவே அவருக்கு நிர்ணயம் ஆயிடுச்சு, நல்ல நிலை. அதுக்கப்புறம் பித்திருக்களோட போகணும், அவங்க முன்னோர்களோட போயிட்டு மீண்டும் வரணும் அப்படின்றது விதி. இவர் வந்து இப்போவே போவார். ஆனால் வந்து போக மனம் இல்லாமல் இங்கேயே இருக்கார். வீட்லேயும் அந்த கல்யாண மண்டபத்துலேயும் இருந்துக்கிட்டு தன்னுடைய நிலையை தனக்கு அஞ்சலி செலுத்த வர்ற மக்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறார். அவர் வந்து தனக்கு மரணம் வரும் அப்படின்றது ஓரளவுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கார். நோய்வாய்ப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு முறையும் அவர் வந்து நமக்கு ஏதோ ஆகிடும் ஆகிடும்ன்றது எதிர்பார்த்து ஓரளவுக்கு மனம் பக்குவப்பட்டு இருந்தார் அவர். அதனால தான் அந்த மரணத்தை ஏற்றுக்கிட்டார். பொதுவாகவே இந்த மாதிரி திடீர் மரணம் அடைகிறவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, கொஞ்சம் சலனப்படுவாங்க, சில பேர் அழுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் அவரை வந்து அமைதியாக இருக்குது அந்த ஆத்மா, விஜயகாந்தனுடைய ஆத்மா. காரணம் பக்குவப்பட்டுட்ட காரணம்தாங்க.
இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, விஜயகாந்த் ஆத்மா நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி அவருடைய ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம் இருக்கிற ஒரு ஏரியாவுக்கு, அந்த இருக்கிற ரோடுக்கு வந்து விஜயகாந்த் க சதுக்கம்னு பேர் வச்சிருக்காரு. முதலமைச்சர் அறிவிச்சிருக்கார் இன்றைக்கி தான். அதுவும் வந்து அவங்க குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சி, விஜயகாந்துக்கும் மகிழ்ச்சி தான். தனக்கு இந்த மாதிரி ஒரு ப கௌரவம் கொடுக்குறாங்களே அப்படின்றத நினச்சி அவருக்கும் மகிழ்ச்சி. அந்த ஆத்மா சந்தோஷப்படுதுன்னு சொன்னார் சித்தர். தன்னுடைய தனக்கு அஞ்சலி செலுத்த வர்றவங்களை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் ஒரு கட்டத்தில் வந்து அவர் முன்னோர்களோடு சென்று சில காலம் தங்கிட்டு தான் வரணும். அந்த நிலைமை வரும்போது அவர் போயிட்டு தான் வருவார். வந்து அதுக்கப்புறம் வந்து வீட்டிலேயே இருப்பார். சில ஆண்டுகள் வரையிலும் வீட்டில் இருப்பார். குடும்பத்தினரோட காலத்தை கழிப்பார் அப்படின்றது அவருக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற விதி. நல்ல புண்ணிய லோகம்தான் போய் சேர்ந்துருக்கார். இன்னொரு செய்தியும் நான் சொல்லி ஆகணும். அதாவது விஜயகாந்த் மரணத்துக்கு பிறகு தான் வந்து ஏராளமான ஒரு என்கொயரிஸ் வந்தது எனக்கு. வாய்ஸ் மெசேஜு, எழுத்து மூலமான மெசேஜு, ஃபோன் கால்ஸு, இதெல்லாம் வந்து அதிகம் விஜயகாந்துக்கு மட்டும்தான். அவருடைய ஆத்மா எப்படி இருக்குது கேட்டிங்களா, சித்தரையா என்ன சொன்னார் அப்படின்றது, அதை பற்றி பேசுங்களேன் அப்படின்றது கோரிக்கை. இது வந்து வேறு யாருக்கும் இந்த அளவுக்கு வரல. விஜயகாந்துக்கு மட்டும்தான் இந்த ஒரு தனிப்பெரும் என்கொயரிஸ் வந்தது. அதுக்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், தாவூத் இப்ராஹிமினுடைய மரணம் உண்மைதானா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க. அதாவது ஐஎஸ்ஐயினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தாவூத் இப்ராஹிமுக்கு உணவில் விஷம் கலந்து சமையல்காரரே கொடுத்துட்டாரு அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு யூடியூபர் வந்து செய்தி வெளியிட்டிருந்தார். அது வந்து உலகம் முழுவதும் பற்றிக்கிச்சு அந்த செய்தி. உண்மைதானா அப்படின்னு கேட்டார். ஏனென்றால் அது அஃபிஷியலாக வந்து இன்னும் அறிவிக்கப்படலை. அதை வந்து சித்தரையா கிட்ட கேட்டால் அவர் வந்து ஆமோதிச்சார். உண்மைதான், நிகழ்ந்தது உண்மைதான், காரணங்கள் அரசியல் காரணங்களுக்காக அறிவிக்காமல் இருக்காங்க அப்படின்னார். அதையும் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.